அரசை பொறுத்தவரை இப்போ உதயநிதி துணை முதலமைச்சராக வந்ததுனால என்ன பெரிய தேனும் பாலும் ஆறும் ஓட போதா இல்லையா? ஒன்னும் ஓட போதில்ல. சட்ட ஒழுங்கு அப்படியே இரும்பு கரம் கொண்டு அடக்கி ஒடுக்கி கட்ட பஞ்சாயத்துல ஆக்கிடுவாரா? இல்ல சட்ட ஒழுங்கை பராமரிச்சு மக்கள் நிம்மதியான அமைதியான வாழ்க்கைக்கு உத்தரவு வந்துடுவாரா? அது கிடைக்க போதில்ல. ஏரி விலைவாசியை குறைச்சிருவாரா? அது ஒன்றும் நடக்க போறது இல்லை. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா வந்து ஆயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய்க்கிட்டு வாரா? ஒன்றும் கிடையாது. சொத்து வரியை குறைச்சிருவாரா? மின்சார கட்டண தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? படித்த இளைஞர்களுக்கு வந்து ஆஹ் இது ஆஹ் என்ன சொல்றதுன்னா, அது கடன் கல்வி கடன் வந்து வாங்கியிருந்தாங்க, அதை ரத்து பண்ணிட்டு வர்றவரு. அரசு வீதிக்கு வந்து போராட்டி இருக்காங்க, தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றிருக்காங்க, அதை இவர் நிறைவேற்றுவாரா? ஒன்றும் பண்ண மாட்டார். அதனால இந்த அடிப்படை கட்டமைப்பு வசதி மேம்படுத்திடுவாரா? பாருங்க சார், சென்னையில ஸ்டாலின் வாய் திறக்கிறாரு. வாயை திறந்த உடனே ஒருத்தர் வந்து சாவுறாரு. எங்க அசோக் நகர்ல, அசோக் நகர்ல ஒரு சாவு இல்லாம ஒரு மரணம் இல்லாம வந்து நம்ம வந்து நம்ம எவ்வளவு ஒரு புத்தி கெட்ட ஒரு அறிவில்லாத ஒரு அரசு ஒரு உதாரணம். ஏங்க மழை காலத்துல போய் யாராவது மழை நீருக்கு வடிகால் வேலையை பார்ப்பாங்களா? மழை காலத்துல போய் மழை நீர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு ஆயிடுச்சு பருவம் ஸ்டார்ட் ஆன காலத்துல வடிகால் வாரிய வடிகால் வேலையை பாக்குறாங்களாம், மழை நீர் கால்வாய் தோன்றாங்களாம். எப்படிப்பட்ட வந்து ஒரு இருபத்தி மூணாம் புலிகேசி அரசு, இருபத்தி மூணாம் புலிகேசி ஒரு காமெடி தர்பார். சுருக்கமா சொன்னா என்ன சொல்லலாம், காமெடி தர்பார். அதுதான் இன்னைக்கு வந்து நடத்திட்டு இருக்காங்க. இதே என்ன பண்றது, இன்னொரு ஒன்றரை வருஷம் இந்த காமெடி தர்பார் ரசிச்சுதான் ஆகணும். மக்கள் உயிர் போகாம இருந்தா சரி, சட்ட ஒழுங்கு பாதுகாப்பு, நிம்மதியான வாழ்க்கை கூட. என்னங்க மாநகராட்சியில சொ சொத்து வரி ஏத்துறதுக்கு வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆஹ் ஒவ்வொரு வருஷம் ஏத்துனா மக்கள் எப்படி தாங்குவாங்க இன்னைக்கு? அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மாநகராட்சி வந்து அடிப்படை கட்டமைப்பு வசதியில ஆஹ் முழுமையா கவனம் செலுத்தல. இப்பெல்லாம் வந்து ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின்லாம் அங்கங்க ரோடெல்லாம் பள்ளம் தோண்டி போட்டுட்டு இப்ப எவ்வளவு பேர் வந்து உங்க கோயம்பேடுல பாருங்க, ஒரு ஒரு பெண்மணி அந்த அம்மா வண்டியில போயிருக்கு, பள்ளத்துல விழுந்து எகிரி ஒரு வாகனம் மோதி செத்து போச்சு. யார் பொறுப்பு இருக்கு? அசோக் நகர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் இறந்துட்டார், யார் பொறுப்பு இருக்கு? அரசு பொறுப்பே இருக்க வேணாவா? வெறும் வாய்ச்சவடால். அதாவது சொல்லுவாங்க, தலைவர் சொல்லுவாரு, ஆஹ் அம்மா வந்து இந்த படத்துல சொல்லுவாங்க, ஆயிரத்தி ஒருவன்ல நமக்கு வாய்த்த அடிமைகள் மிக மிக திறம், ஆனால் வாய்தான் காது வேற உள்ளது. அது யாருக்கு சொன்னாங்களோ இல்லை, இவங்களுக்கு தான் சொல்லியிருக்காங்க. அதனால இந்த கோபாலபுரத்து கொத்தடிமைகளுடைய அரசாங்கம் தான் இன்னைக்கு வந்து இன்னைக்கு கோமாளி தர்பார் இன்னைக்கு நடத்திட்டு இருக்கு. இன்னைக்கு
சார், எத்தனையோ மூத்த அமைச்சர்கள் இருக்கும்போது உதயநிதிக்கு துணை முதலமைச்சரை பொறுத்தவரை பிரதான எதிர்கட்சியே அதிமுக இன்னுமே இன்னும் கொஞ்சம் கடுமையான குரல் கொடுத்திருக்கலாமோ, கருத்து கொடுத்திருக்கலாமோ?
நாங்க தான் சொல்லிட்டு இருக்கோமே, இதோட சொன்னா இதை விட என்ன மோசமா இல்லையா? என்ன வந்துட போகுது? தலைகீழ மாறிட போதா தமிழ்நாடு? ஒண்ணும் நடக்க போறது இல்லை. அப்போ பசியும் பட்டினியுமா இருக்கிறோம், பசியும் பட்டினியுமா இருக்க போறோம். கலெக்ஷன் கமிஷன் கரப்ஷன் அது தொடர்ந்து நடக்கும் இந்த ஆட்சியில. அது ஒன்னும் வந்து ஒரு மாற்றம் ஏற்படுது. மாற்றம் வந்து யாருக்குன்னா இந்த புதுசா வந்த அமைச்சர்களுக்கு. ஏமாற்றம் யாருன்னா பாத்தீங்கன்னா பாவம் பொன்முடி. அவரு ஒரு சீனியரா மாடா ஓடா உழைச்சவரு. இவருக்கு யாரு ஸ்டாலினுக்கு அந்த குடும்பத்துக்கும். அவரே சொன்னாரு, யாரு நாங்கெல்லாம் கோபாலபுரத்து இது கொத்தடிமைன்னாரு. அந்த கொத்தடிமை என்ன பண்ணிட்டாரு, கவர்னர் பேச்சை கேட்டு இன்னைக்கு வந்து மாத்தி விட்டாங்க போர்ட்போலியோ. அப்போ யாருடைய பேச்சை கேட்டு கட்சியில வந்து ஒரு மாற்றம் செய்வதற்கு இந்த திமுக தயாரா இருக்கு சொல்லு? அப்ப வந்து கவர்னருக்கும் பொன்முடிக்கும் இணக்கமான ஒரு சூழ்நிலை இல்லைன்ற ஒரு காரணத்துக்காக அவர் வந்து பொன்முடி வந்து இந்த உயர்கல்வித்துறை இலாக்கா வைக்க கூடாதுங்கன்னு சொன்னா அதை கேட்டுட்டு வந்துடுமா? பிரைம் மினிஸ்டரும் வந்து அதை தான் போய் கேட்டு வந்தீங்களா நீங்க? அதை கேட்டு வந்த பிறகு மாற்றுறீங்க. அது யாரு? பொன்முடிக்கு ஏமாற்றம். எல்லாம் பவள விழாவுக்கு ஒன்னா போனாங்க இது மீட்டிங்க்கு. அதுக்கப்புறம் போட்டோல வந்தாரா இவரு பொன்முடி. அதனால துரைமுருகன் பாவம் அவரு வெந்து போய் நொந்து போய் இருக்காரு. அவரு வெந்து போய் நொந்து போய் நூடுல்ஸ் ஆயிட்டாரு. இந்த மாதிரிதான் இன்னைக்கு திமுக வந்து எங்களை பொறுத்தவரை என்ன, அது உட்கட்சி விவகாரம், எப்படியாவது போயிட்டு போவாங்க. மக்களுக்கு வந்து ஏதோ ஒரு சொல்லுவாங்க, நரி வலை போனான்னா இடம் போனான்னா நாட்டுல எதுவும் நல்லது நடக்க போறது கிடையாது. இன்னும் ஒன்றரை வருஷத்துல இந்த கொடுங்கோன்மையுடைய ஆட்சி, சர்வாதிகாரியுடைய ஆட்சி.